ஆனா ஒண்ணு சின்ன பண்ணி இந்த ராணிக்கு ரொம்ப மோசம். இம்புட்டு நாளா ஒன்னா மண்ணா பழகிக்கிட்டு எங்க போனாலும் வந்தாலும் ஒன்னா போயிட்டு வந்துட்டு கிடக்கும். அப்படி இருக்கும்போது நம்மகிட்டே ஒரு விஷயத்தையும் சொல்லாம உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு கமுக்கமா காரியத்தை முடிக்கணும்னு பாத்துருக்காங்க பாரு. இந்த இடத்த எப்படியாச்சும் வாங்கி போகணும்னு காதுல போட்டிருக்க கம்பல இருந்து கழுத்துல போட்டிருக்க நகை வரைக்கும் அடகு வைக்க கடைக்கு கிளம்பியாச்சு. அங்க போனதுக்கு அப்புறம் தான் அவன் நாத்தனார் கேடு எவ்வளவு பெரிய பித்தாட்டம் பண்ணிருக்கான்ற விஷயமே தெரிஞ்சிச்சு. அப்படியே வித்திருந்தாலும் இந்த இடத்த வாங்கியிருக்க முடியாது, வேற ஏதோ வாங்கி விட்டாவுல.
தான் நாலு முடி நீ பேசுறதுல கொஞ்சமாவது நல்லா இருக்கா? எந்த விஷயம் யாரு செஞ்சாலும் நம்ம கிட்ட சொல்லிட்டு செய்யணும்னு எதிர்பார்க்கறதே முதல்ல தப்பு. அவங்க வீட்டுல நடக்கிறது அவங்க யார்கிட்ட சொல்லாம முடிக்கணும்னு பாத்துருக்காவோ, இதுல என்ன இருக்கு தப்பு? அந்த அக்கா அவ்வளவு கொத்தம் சொல்ல வேலை வச்சுக்காதே. அவங்க அவங்க பர்சனல் வாழ்க்கைன்னு ஒண்ணு கிடக்கல, அதை நம்ம கிட்ட சொல்லணும்னு எதிர்பார்க்கறது தப்பு இல்ல.
என்னத்த பர்சனலோ, எனக்கெல்லாம் மனசுல ஒண்ணு வெளியே ஒண்ணு வச்சுக்கிட்டு பேசலாம் தெரியாது. நான் என்ன உங்களை மாதிரியே கிடைக்கேன்? என் வீட்டுல எது நடந்தாலும் உடனே ஓடி வந்து உங்ககிட்ட சொல்லிவிடல. நானே மறைச்சு வச்சுக்கிட்டு பேசுற பழக்கம் எனக்கு கிடையாது.
ஆமா ஆமா, மறைமுகமா பேசுற பழக்கம் தானே உண்டு.
தாட்டி நான் என்ன அப்படியே பேசிட்டு திரியிறா?
ஆமாவா இல்லையான்னு உனக்கு தான் தெரியும். ராணி அக்கா கிட்ட நல்ல விதமா பேசிவிட்டு இப்படி மறைமுகம் வந்து அவங்கள பத்தி என்கிட்ட தப்பா பேசுறேன், இது தப்பு இல்லையா?
தாட்டி ஏதோ உள்ளதை உன்கிட்ட சொல்லலாம்னு வந்தா ரொம்ப ஓவர் தான் பேசுற. சரி போ, நான் போறேன்.
அட நில்ல நாலு முடியக்கா, சும்மா கட்டி கோச்சிக்கிற. கோச்சிக்காத, இந்த முருங்கைக்கீரையை கொஞ்சம் உருவி போடு. வந்ததுல இருந்தே கதை மட்டும் தான் பேசிட்டு கிடக்க, கை ஒரு வேலையும் செய்ய மாட்டேதுல. இந்த முருங்கைக்கீரையை உருவி போட்டுக்கிட்டே மேற்கொண்டு பேசு.
அடி பாவி, இந்த கீரையை உருவி போடுறதுக்காண்டி தான் என்ன உட்கார வச்சிருக்கியாக்கா?
அப்படி மொத்தமா சொல்ல முடியாது, ஒரு யுகமா சொல்லலாம்.
சரி தாட்டி, இந்த கீரையை உருவி போடுறதுக்கு சோம்பேறி பட்டுக்கிட்டு எல்லா வேலையும் ஏன்கிட்ட சொல்லிட்டு கிடக்க? ம் சரிக்கா.
என்ன பண்றது, ஒருத்தர் ஆக்கி கொடுத்தா சாப்பிடறதுக்கு நல்ல சுகமா தான் இருக்கு. ஆனா அது நம்மளே செய்யணும்னு சொன்னா மட்டும் சோம்பேறியா இருக்கு.
ஏடி பேட்டி,
என்ன
ஏட்டியா பேசுறதுதான் போதா, சட்டு புட்டுன்னு கீரை உருவி உள்ள கொண்டு போய் வைட்டி. வீட்டுல காயும் காலியை போச்சு, பக்கத்துல கடை வரைக்கும் போய் காய் வாங்கிட்டு வந்துடுறேன். அடுப்படியில சோத்து ஒலை வச்சிருக்கேன், பொங்கல் சோறு வடிக்கணும் பாத்துக்கியா. கதை பேசிக்கிட்டே சோத்து ஒலைய கறி விட்டு பாருவா, கொஞ்சம் கவனமா போய் பாத்துக்க.
அவ்வளவுதானே? சரி சரி போ, நான் பாத்துக்கிறேன்.
ஏட்டியா கவனம் டி, கதை பேசிக்கிட்டே சோத்த கறி விட்டுறாதே சொல்லிவிட்டேன்.
எப்போ நான் பாத்துக்கிறேன்.
ஏட்டி ஊர்ல இருந்து உன் மாமனார் வந்திருக்காராக்கா?
ஆமாக்கா, உள்ளதை உறங்கிட்டு இருக்காரு. அவரு எந்திரிக்கிறதுக்குள்ளார சீக்கிரமா சாப்பாடுலாம் செஞ்சு வைக்கணும். இந்த கீரையை உருவி போடு.
நாளுக்கு நாளைக்கு இவங்க ரொமான்ஸ் அதிகமாயிட்டே போதே. இப்படியே விட்டோம்னா அப்புறம் இவங்களை பிரிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குது. இதை இப்படியே விடக்கூடாது. நாம ஒரு காரியத்தை பண்ணோம்னா அதுக்கு நம்ம களத்துல இறங்கி ஆகணும். பகையால பண்ணோம்னா கண்டிப்பா நம்ம மனசுல இருக்கிறது நடக்கவே நடக்காது. அப்போ பாசத்தை வச்சுக்கிட்டு தான் பண்ணணும். அப்பதான் நம்ம மனசுல இருக்கிறது கண்டிப்பா பலிக்கும். இவங்களை நம்ம பாசத்தால தான் அடிக்கணும். அப்பதான் நாம போறது வெளி வேஷம்னு இந்த வீட்டுல இருக்கவங்களுக்கு தெரியாம போகும்.
ஆ பச்சைக்கிளி பச்சைக்கிளி
என்னங்க
பச்சைக்கிளி, தலை ரொம்ப வலிக்குது பாத்துக்க, ஒரு காப்பி போட்டு கொண்டாயா.
என்னது காப்பியா? என்னங்க நீங்க தலை வலிச்சா தைலம் தடவிட்டு பேசாம கம்முன்னு படுக்க. அதை விட்டுவிட்டு எப்ப பார்த்தாலும் காப்பி காப்பின்னு சொல்லிட்டே கிடக்கீங்க. காலையில எந்திரிச்சா காப்பி, மதியானம் சோறு திங்கிறதுக்கு முன்னாடி காப்பி, ராத்திரி உறங்கறதுக்கு முன்னாடி காப்பி. இப்படி எல்லாரும் காப்பியே குடிக்க கூடாதுங்க. கண்ட நேரத்துலலாம் காப்பியை குடிக்க கூடாது, சொன்னா கேளுங்க.
ஐயோ எனக்கு ஏற்கனவே தலை வலிக்குது, ஒரு காப்பி குடிச்சாதான் நான் ஹாப்பியா இருப்பேன். இந்த பாரு, வெளியே போயிட்டு நானே அலைச்சல வந்திருக்கேன், ஒரு காப்பி போட்டு கூட. எதுக்கு வீணா இந்த டைலாக்ல பேசிட்டு கிடக்கேன்?
வேண்டாம்னு சொல்றேன் இல்ல, அதே பழக்கத்தே வரும் அப்புறமாட்டிக்கு. எப்ப தலைவலி வந்தாலும் காப்பி தான் குடிக்கணும்னு தோணும். அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், பேசாம இருங்க. நான் உங்களுக்கு தைலம் தேய்ச்சி தலையை பிடிச்சு விடுதேன். அப்ப உங்களுக்கு கொஞ்சம் தலைவலி குறைஞ்ச மாதிரி கிடக்கும். சொன்ன கேளுங்க.
என்ன பச்சைக்கிளி நீ தலைவலிக்கு மாத்திரையும் போடக்கூடாதுன்னு ஒரு மனுஷன் காப்பி குடிக்க கூடாதுன்னு சொன்னா எப்படி சொல்லு பாப்போம்? இவ்வளவு கட்டுப்பாடுல இருக்கிறதுக்கு ஆகாது.
மாமா இந்தாங்க மாமா காப்பி. அது இந்த வழியா நான் போயிட்டு இருந்தேனா, அப்ப நீங்க காப்பி காப்பியே சொல்றது என் காதுல விழுந்துச்சு பாத்துங்க. ஐயா பால் சூடு பண்ணி காப்பி போட்டு போட்டு கலந்து கொண்டாந்துருக்கேன், இந்தாங்க குடிங்க.
ஓ அப்படியா, thanks. அப்பாடியோ இப்பதான் நிம்மதியா இருக்கு.
என்ன இந்த மனுஷன் இப்படி கிடக்காரு? வெக்கமே இல்லாம என் புருஷனுக்கு இந்த வீட்ல இவ காப்பி போட்டு கொண்டு வந்து கொடுக்கா, இந்த மனுஷன் அதை வாங்கி ரசிச்சு ருசிச்சு குடிச்சிட்டு கிடக்காரு. ச்சே. மாமாய் காப்பி எப்படி இருக்கு? சர்க்கரை எல்லாம் கரெக்டா இருக்கா?
அருமையா இருக்கு. உண்மையிலே காப்பி நல்லதா இருக்குமா?
Thanks மாமாய். இனிமேட்டு எது வேணாலும் என்கிட்ட கேளுங்க. உடனே அடுத்த அஞ்சாவது நிமிஷத்துல நீங்க ஆசைப்பட்டது உங்க கையில இருக்க மாட்டேங்கிறீங்க. உங்களுக்கு எது வேணாலும் என்கிட்ட கேளுங்க, சரிங்களா? நான் செஞ்சு தரேன்.
Thanks மடி குழந்தை.
எனக்கு மாதிரி குழந்தா என்ன இந்த மனுஷன் புதுசா பேரெல்லாம் சொல்லுதாரு? அக்கா அக்காவா? ஆமா, இனிமேட்டு நான் உங்களை அக்கா தான் கூப்பிடணும்னு அத்தை சொல்லியிருக்காவுல. என் மாமனை நீங்க கட்டியிருக்கீங்களா? அப்ப நீங்க எனக்கு அக்கா மாதிரி தானே வேணும். இனிமேட்டு நான் உங்களை அக்கா தான் சொல்லுவேன். அக்கா தங்கச்சி காம்பினேஷன் இனிமேட்டு பக்கா. ஐயோ அக்கா சொல்ல வந்துட்டு பாருங்க. அத்தை உங்களை கூப்பிட்டாவோ உடனே வர சொன்னாவோ, என்னன்னு போய் கேளுங்க போங்க. ம் போறேன். அதெல்லாம் இருக்கட்டும், நீ போலையா? நீ போகாம இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? மாமன் காபி குடிச்சிட்டு இருக்கல, குடிச்சு முடிச்ச உடனே கையோட டம்ளரை வாங்கிட்டு போய் கழுவி கையோட வச்சிருவோம்ல, வேலை முடிஞ்ச மாதிரி கிடக்கும், அதே காத்து கிடக்கு. அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு. அதெல்லாம் ஒண்ணு வேண்டாக்கா, நீங்க போய் அத்தை கூப்பிட்டாப்ல, அவங்கள போய் என்னன்னு கேளுங்க. மாமா காபி குடிச்சிட்டு டம்ளர் இங்கே மறந்தாப்புல கிடக்கும், அப்புறம் மாட்டிக்கு ஈ கொசெல்லாம் முடிச்சிட்டு கிடக்கும், இனிப்புக்கு வந்துரும்ல. அதனால நான் கையோட வாங்கிட்டு போய் கழுவி வச்சிடுறேன். உங்களுக்கு எதுக்கு சிரமம், நீங்க போய் உங்க வேலையை பாருங்க.
அந்த புள்ள சொல்றது சரிதானே. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுமா காப்பி குடிக்க? குடிச்சு விட்டு நான் அவங்ககிட்ட கொடுத்து அனுப்புறேன். நீ போய் அம்மா கூட்டவள என்னன்னு போய் கேளு போ பச்சைக்கிளி.
ம் போறேன். இவ்வளவு நம்பி நம்ம புருஷனை தனியா விட்டுட்டு போலாமா இல்லைன்னு தெரியலையே. இந்த அத்தை வேற இந்த நேரம் பார்த்தா நம்மள கூப்பிடணும், என்னன்னு கேட்டுட்டு உடனே ஓடி வந்துடணும். மாமோய் எனக்கு ஒரு உதவி பண்றேல.
என்ன உதவி சொல்லு?
இல்ல மாமோய், தினமும் ராத்திரி எனக்கு பாட்டு கேட்டுக்கிட்டே படுத்தாலே தூக்கமே வரும் பாத்துக்கிடுங்க.
அட எனக்கு கூட அந்த பழக்கம் இருக்கே. எனக்கு கூட அப்படிதான் பாட்டு கேட்டுட்டு படுத்துட்டு தூக்கம் வரும்.
பாத்தீங்களா, இந்த விஷயத்துல நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாத்தே இருக்கோம். சரி அதை விடுங்க. எனக்கு பாட்டெல்லாம் டவுன்லோட் பண்ண சரியா தெரியாது பாத்துங்க. அப்படியே டவுன்லோட் பண்ணாலும் ஒழுங்காவே டவுன்லோட் ஆகி வர மாட்டேங்குது. நான் சொல்ற பாட்டெல்லாம் கொஞ்சம் டவுன்லோட் பண்ணி எனக்கு தெரியல.
அவ்வளவுதானே, சரி விடு. நீ சொல்ற என்னென்ன பாட்டு வேணும்னு சொல்லு, நான் டவுன்லோட் பண்ணி தரேன்.
சரிங்க மாமோய், நான் என்ன பாட்டு வேணும்னு வாட்ஸ்அப்ல உங்களுக்கு அனுப்பிவிடுதே, நீங்க டவுன்லோட் பண்ணி எனக்கு அனுப்பிவிடுங்க, சரிங்களா?
சரி அனுப்பி விடு, நானே பண்ணி கொடுக்க.
எடி சின்ன பொண்ணே,
வாக்கா.
என்னடி வசதி, நீ எப்போ வந்த? இல்லக்கா வீட்டு எல்லாம் முடிஞ்சு போச்சு, சும்மா போர் அடிச்சுதே, அதை சின்ன பொண்ணு ஒரு எட்டு பாத்துட்டு போலாம் நீ. ஆமா நீங்க இந்த பக்கம் இந்த பக்கத்துல இருக்கிற கடைக்கு தான் வந்தேன். அப்படியே இவ்வளவு என்ன பண்றான்னு பாத்துட்டு போலாம் வந்தேன். அதான் வந்துட்டு இல்லக்கா, உக்காரு கொஞ்ச நேரம் பேசிட்டு போவோம். கேட்டி ஏற்கனவே வீட்டுல நிறைய வேலை கிடக்கு, எல்லாம் போட்டதே போட்டபடி கிடக்கு பாத்துக்க. இதுல வேற உட்காந்து பேசுறதுக்கு என்ன நேரம் கிடைக்கு?
அட அதெல்லாம் விடுக்கா, அப்புறம் போய் பாத்துக்கலாம். ஆமா வசதி அக்கா சொல்லிச்சு, உன் நாத்தனார் ஏதோ கம்பல்ல பிராடு வேலை பண்ணிருக்காவே, ஏதோ கவரிங் கம்பல மாத்தி வச்சுட்டாங்க, அது நெசமாவா?
ஆமாண்டி நெசந்தியா, போனில் கேட்டோம்னா இல்லாத பொல்லாத பொய்யில சொல்லுவானே. என் மாமியார் ஒரு பொய்ய சொல்லி அவளை என் வீட்டுக்கு வர வச்சாவோ. வந்தவளை நல்ல நங்கு நங்கு மிங்கு மிங்குன்னு சங்குலே ஏறி மிதிச்சு நல்ல நாலடி சாத்தி விட்டாவல. அப்ப கூட அவ உண்மையவே ஒத்துக்கல. கடைசியில தான் ஆமான்னு ஒத்துக்கிட்டா. ஆனா அப்ப கூட கம்பல் தர மாட்டேன்னு சொல்லிவிட்டு அழுதுகிட்டே ஓடிவிட்டா.
சரி, எவ்வளவு மோசமா கிடக்காக பாத்தீங்களா? உங்க நாத்தனாருக்காண்டி நீங்க எவ்வளவு எல்லாம் செஞ்சிருப்பீங்க. ஆனா அவங்க பாருங்க, நீங்க எல்லாம் நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்காவும். ஏன்னா நாத்தனாரு இப்படி எல்லாம் இந்த காலத்துல கிடக்காவும்.
அதான் உனக்கு நாத்தனாரே இல்லையே, நீ நல்லத்தையும் கிடக்கே. நாத்தனார் இருக்கிற ராணி அக்கதையும் பாவம் நாரி போய் கிடக்காவோ. நாத்தனார் இருந்தா நாம நல்லா இருக்க முடியாதுன்னு அர்த்தம் கிடையாது. நாத்தனாரு நல்லவளா இருக்கணும், அம்பிட்டுதான் விஷயம். ஆமா, உங்க வீட்டுக்கு எதுல ஒரு இடம் கிடக்கல, அந்த இடத்த யார் சின்ன பொண்ணு வாங்கியிருக்கா?
ஏக்கா எனக்கே தெரியாதுக்கா, வசந்தி அக்கா சொல்லிதான் தெரியும் அந்த இடம் வித்து போச்சுன்ற விஷயம். இந்த எதிரிலேயே கிடக்கேன், எனக்கே எதுவும் தெரியலன்னா பாத்துங்களேன், வசந்தி அக்கா சொல்லிதான் தெரியுது. ஆனா கண்டிப்பா அசலூர்காரதே வாங்கிருப்பாவோ, உள்ளூர்காரருக்கு விற்க மாட்டேன்னு அந்த ஓனர் சொல்லிட்டு கிடந்தாப்ல. அசலூர்காரங்க வியாபாரம் பேசி பேசியிருப்பாவோ.
பாவம் ராணி அக்கா எப்படியாச்சும் இந்த இடத்த வாங்கி போகணும்னு ரொம்ப ஆசை ஆசையா எதிர்பார்த்துருந்தாவோ. அதான் முடிச்சு போன கதையாச்சே, இப்ப எதுக்கு முதல்ல இருந்து அதை ஆரம்பிக்கிற? சரி விடு. வீட்டுல துணியெல்லாம் துவைக்காம அப்படியே போட்டபடியா கிடக்கி நான் போய் ஏதாச்சும் ஒரு வேலை பாக்குறேன். ஃப்ரீயா இருக்கிற டைம்ல வந்து உங்க கூட பேசுறேன், சரியா? ஏக்கா இருக்க, நானும் வரேன்.
ஏன் வசந்தி அக்கா எங்க போற? உட்காரு, இந்த கீரையை உரி வச்சுட்டு போ.
நல்லா இருக்கட்டி. என்னைக்காச்சும் ஒரு நாளாச்சும் நீ ஏன் வீட்டுல இருந்து வேலை செஞ்சிருப்பியா? உன் வீட்டுல வேலை செய்யறதுக்கு நான் வந்து இங்க உட்காந்துருக்கேன். செத்த போட்டி கெண்டக்குட்டி எப்போ அதுக்குள்ள பரப்பலையா? இப்பதான் ஆச்சு வந்தான், டைம் ஆயிடுச்சு. வீட்டுல வேலை கிடக்கல, எல்லாம் வேலையும் முடிச்சுவிட்டு அப்புறம் மடிக்கு நிதானமா வந்து எப்பனா உட்காந்து சூதானமா உட்காந்து பேசுதான். சரி சரி பொறப்படையாக்கா, சரி விடுவா. இந்த வாரம் வெள்ளிக்கிழமை நம்ம சின்ன பொண்ணுக்கு வளகா போய்க்கலான்னு இருக்கோம். பாரு சொல்லவே இல்ல, இன்னும் யாருக்கும் சொல்லலாதா? நீங்க வீட்டுக்கு வந்தீங்களேன்னு சொன்னேன். அப்புறம் மடிக்கு உங்க வீடு தேடி வந்து நான் சொல்லுதேன். என்னடா நம்ம வீட்டுல வச்சு சொல்லலையேன்னு நினைச்சு வருத்தப்படாதீங்க, சரியா? இன்னும் யாருக்கும் சொல்லல, எல்லாருக்கும் சொல்லும் போது கண்டிப்பா உங்க வீட்டுக்கு வந்து சொல்லுதேன். ஆஹா, அப்ப இன்னும் ஒரு மாசத்துல இந்த வீட்டுக்கு ஒரு சிங்க குட்டியோ இல்ல தங்க பெண் குட்டியோ வரப்போகுது. ஆக மொத்தத்துல ஏதோ ஒண்ணு வரப்போகுது. அப்படி போட அருவால. அப்ப சின்ன பொண்ணுக்கு வளகாப்பா ராக்கு முத்து ராக்கு ஜிப் சிக்கு ஜிப் சிக்கு ஜிப் சிக்கு.
ஏக்கா போதுக்கா போது, நிப்பாட்டு. உன் பாட்டுக்கு ஒரு அளவு இல்லை, நீ பாட்டுக்கு பாடிட்டு கிடக்காத, பாக்குறதுக்கு எங்களால முடியல பாத்திக்க.
அப்ப நீ பாடு. சின்ன பொண்ணு வளகாப்ப இந்த ஊரே வாயை திறந்து பாக்குற மாதிரி ஜாம் ஜாம்ல நடத்தி பண்ணா. அப்படிதான் வீட்டுக்காரன் சொல்லிட்டு கிடையாது. என்ன ஏதுன்னு இன்னும் பா எதுவும் பண்ணல, பாப்போம். ஏதாவது வேலை இருந்தா சொல்லுக்காச்சி, வீட்டுல இருக்கிற வேலை முடிச்சுட்டு வாரோம். பலகாரம் செய்யும்போது கூப்பிடுங்க, நாங்களும் வந்து கூட மாட ஒத்தாச்சியா இருக்கோம். ஏக்கா நீ வேற, ஐம்பது பேர் செய்யற ஆள இந்த ஆச்சி ஒத்தால உட்காந்துக்கிட்டு ஒரே நாள்ல முடிச்சு விட்டு பாத்துக்க. பலகாரம் செய்யறதுல இதுக்கு கை வந்து கலை. நாமெல்லாம் வந்தோம்னா கையால போட்டு தேவத்துக்கே ஒரு ரெண்டு நாள் போல ஆயிவிடும். இது ஒரே நாள்ல ஓ ஒன்பது பலகாரம் சூடு பாத்துக்கங்க. ஆமா ஆமா, அது என்ன உண்மைதான். இவங்க பெரியவங்கள, இவங்க அளவு நம்மளால எதுவும் செய்ய முடியாது. நீங்க ஒத்தால மொத்த வேலை செஞ்சிருவீங்கன்னு தெரியும். இருந்தாலும் ஒத்தாச்சிக்கு வேணும்னா சொல்லுங்க, நாங்க வந்து உட்காந்துக்கிறோம். நாளைக்கு தான் அம்மா செய்யலாண்டு இருக்கேன், முறுக்கு அரிச்சலாம் வேணா வேலை முடிச்சுட்டு வாவோ. ஆ சரி ஆச்சி, நாங்க வாரோம். அப்போ.
ஏட்டி என்ன இது? இன்னமும் கீரை கட்ட அப்படியே கிடக்க உருவாம இன்னுமா உருவிட்டு கிடக்குவா?
அது பேசிட்டு கிடந்துமா அப்படியே பேச்சு வாக்குல உருவுறத மறந்துட்டாச்சு.
சுத்தம். ஆமா, உன்னை சொல்லிட்டு போன வேலையாவது முடிச்சா இல்லையா? உள்ள சோத்தோல வச்சிருக்கனே போய் பாருட்டின்னு சொன்னீனே, பாத்தியாடி?
ஐயோ அது மறந்து விட்டேனாச்சு.
அடி பாவி மவளே, நான் சொல்லிட்டு தானே போனேன், ஒழுங்கா பாத்துக்கிட்டி பாத்துக்கிட்டின்னு. சொன்ன மாதிரியே சோத்தோலே கறி வச்சுட்டே என்ன? என்னடி வாசனை வருது? கடவுளே, என்னாச்சுன்னு தெரியலையே.
ஐயோ சோத்து வலி என்னாச்சுன்னு தெரியல. இன்னைக்கு நமக்கு பூசதியா அப்ப இன்னைக்கு ராத்திரி நமக்கு கிடைக்காத தோசை போல இருக்கே.
ஆராரோ ஆரிராரோ அம்மச்செல்லம் தங்கச்செல்லம் என் கவின் குட்டி கண்ணுறங்கு, என் செல்ல குட்டி கண்ணுறங்கு. பரவாயில்லையே, சமத்த புள்ள அமைதியா நம்ம கால் மேலே படுத்து உறங்கி போட்டானே. அவங்க அம்மால தேடாம அமைதியா படுத்து உறங்கிட்டான். நல்ல பிள்ளையா தான் கிடக்கா இந்த கவின் குட்டி. சார் வாங்க சார், வந்து நீங்களே இந்த அநியாயத்தை என்னன்னு கேளுங்க. ஏடி அருகட்ட ஜென்மா, இங்க ஒரு மனுஷி உட்கார்ந்துருக்கனே, உன் கண்ணுக்கு தெரியலையா? மாடு மாதிரி வந்து கத்திட்டு கிடக்குவா. உன்னால தூங்கிட்டு இருந்த குழந்தை கூட எந்திரிச்சு உட்கார்ந்து அழுவ ஆரம்பிச்சிருச்சு பாரு. ஆய் மூஞ்சி வர அவளுக்கு. அழுவாத ராசா, அழுவாத, ஆயா பக்கத்துல கிடக்கும்ல, அழுவாத என்ன? என்னது போலீஸ்ல வீட்டுக்கு வந்திருக்கே? ஆ, உன்னைய பொழந்து கட்டிட்டியா? கேட்டி ராதா என்னடி சொல்றவா? பெத்த மகனை கூட பார்க்காம உன் மகனை மருமகளும் பேச்சு கேட்டுக்கிட்டு என் மண்டையை அடிச்சு ஓட்டல, உன்னை சும்மா விட மாட்டேன் பாத்துக்க. உன்னை போட்டு தள்ளது கண்டிப்பா போலீஸ் வந்திருக்கு. சார் நான் சொன்னேன்ல, என்னை அடிச்சு கொடுமைப்படுத்தி என் மண்டையை உடைச்ச அந்த அம்மா இவங்க தான் அரெஸ்ட் பண்ணி புடிச்சு ஜெயில போடுங்க சார். சரி, உனக்கு என்ன பைத்தியமா முட்டி போச்சு? எங்க வந்து என்ன பேசுறவோ? ஏன் அப்படி எல்லாம் பேசுறிய? நான் உன் அம்மா காரி, அது உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? அதே தான் நானும் சொல்லுதேன், உன் மகன்ற ஞாபகம் உன் மனசுல இருந்துச்சா? என் மண்டையை உடைக்கும் போது மட்டும் உனக்கு நல்லா இருந்துச்சே. என்ன சார் வேலையை பார்த்துருக்கீங்க? இந்த அம்மாவை அரெஸ்ட் பண்ணி ஜெயில போடுங்க சார். அடேய் உலகா, இங்க கொஞ்சம் வாடா.
ஏமா நடமா போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
ஐயோ சார் ஒரு நிமிஷம் இருங்க. ஏட்டி ராதா என்னடி இதெல்லாம்? அம்மாவுக்கும் அவளுக்கு ஆயிரத்தெட்டு இருக்கும், அதுக்குன்னு போலீஸ் வரைக்கும் போறது சொல்லு பாப்போம். உண்மையா சொல்லு, நான் அடிச்சு உன் மண்டையை உடைச்சாடி இம்மா இம்மா பெரிய கட்டு போட்டு வச்சிருக்கவா? மண்டையில ஒண்ணுமே அடியே படல, உன் முதுகு மேல தான் அடிச்சுவா. இதுக்குடி மண்டையில இம்மா பெரிய கட்டு போட்டு ஊரை ஏமாத்தி திரியுற? என்னது நீ அடிக்கவே இல்லையா? ஆஹா, நீ எங்க அடிச்சது எனக்கெல்லாம் தெரியும். ஆஸ்பத்திரி வந்து பாரு, ஆயிரத்தெட்டு கட்டு போடணும்னு சொன்னாவோ. நான் எங்க ஒரே ஒரு கட்டு போதும்னு தலையில மட்டும் போட்டு வந்திருக்கேன்.
ஏமா
அடே உலகா, இங்க வந்து பாருடா, நான் இவ்வளவு அடிச்சு கொடுமைப்படுத்துறது போலீஸ்காரர்கிட்ட சொல்லி வச்சிருக்காடா இவ.
கேடி ராதா, என்னடி இதெல்லாம்? என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல?
சார், இந்த அம்மாவோட மகன் தான் அந்த ஆளு, அவரை சேர்த்து அரெஸ்ட் பண்ணுங்க சார்.
ஏமா உன் இஷ்டத்துக்குலாம் அரெஸ்ட் பண்ண முடியாது. உன்னை அடிச்சவங்க யாரு அவங்க மட்டும் சொல்ல, அவங்க மட்டும் நான் கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிட்டு அரெஸ்ட் பண்ணுதே.
ஓஹோ அப்படியா? அப்படியே இந்த அம்மா என்ன அடிச்சிச்சு, இது கூட்டிட்டு போங்க. அடி பாவி மவளே, பெத்தவங்க வயித்துல பிள்ளைங்க பாலை வாப்பாடு சொல்லுவோம், நீ என்னடி இப்படி பாய் சிறப்பா வைக்கிறவா? இல்ல ஏன்டி இப்படி பண்றவா? உன்னை பத்து பத்து சுமத்து பத்து வயிற்றுக்காரி நாத்தால என்னைய போலீஸ் ஸ்டேஷன்ல வைக்கணும்னு நினைக்கிறியே, இதுல கொஞ்சமாவது நியாயமா தகுமா?
பெத்த ஆத்தா காரின்னு கூட பார்க்காம இப்படி ஜெயில புடிச்சு போட சொல்லி இதெல்லாம் நியாயமாட்டி? என்னை அடிச்சு என் முதுகெலும்பு உடைச்சி நான் எப்படி கதறி துடிச்சேன்? கொஞ்சம் கூட கருணை கண்ணியா? மாவ மாவான்னு சொல்றியே, அப்பெல்லாம் உன் மக உன் கண்ணுக்கு தெரியலையோ? இப்ப மட்டும்தான் நான் உன் மகன் நீ அம்மான்ற கண்ணுக்கு தெரியுதா?
இங்க பாருங்க சார், தப்பு வந்து எங்க அம்மா மேல கிடையாது, அவ மேலதையும் கிடக்கு. எங்க அம்மாவோட தங்க கம்பளை அவதியா வந்து பாத்தீங்கன்னா தகர கம்பளை மாத்தி வச்சிருக்கா. நியாயப்படி பார்த்தா நீங்க அவளையும் போலீஸ் ஸ்டேஷன்ல கூட்டிட்டு போய் முட்டிக்கு முட்டி தட்டி உள்ள போடணும். பாருங்க, யார் மேல தப்பு இருக்கு ரைட் இருக்குன்னு நியாயப்படி கம்ப்ளைண்ட் கொடுங்க, நான் விசாரிக்க. இந்த அம்மா கம்பளை கொடுத்ததாவும் நீங்க கம்பளை வாங்கினதாவும் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கீங்க. அந்த பத்திரத்தையும் நான் பார்த்துட்டேன். அதனால இந்த அம்மா பக்கம் தான் நான் நியாயம் இருக்கிறதா எனக்கு தோணுது.
ஐயோ சார், அது பொய் சார். இப்படி ஒரு பித்தலாட்ட நாடகம் போடுவான்னு நான் சத்தியமா எதிர்பார்க்கல சார்.
இங்க பாருங்கம்மா, எது வந்தாலும் போலீஸ் ஸ்டேஷன் வந்து பேசுங்க. இந்த அம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு, அதுபடி உங்களை இப்ப நான் அரெஸ்ட் பண்றேன். எது வந்தாலும் அங்க வந்து பேசிக்கிட்டு நடங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
அடே உலகா, என்னடா எனக்கு பயமா இருக்குடா, ஏதாவது பண்ணுடா.
ஏம்மா நீ அழுவாத, தைரியமா இருப்பா. நான் உடனே வக்கீலுக்கு போன போட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர சொல்றேன். பயப்படாத, நான் இருக்கேன், தைரியமா இருப்பா.
அடி பாவி மக மகனே, மாசம் மாசம் உனக்கு மளிகை சாமானு என் மக வீட்டுல இருந்து புறாத்தி கொடுத்து விட்டாடி. நீ கஷ்டத்துல கிடக்கும்போது என் காதுல இருக்கிற கம்பளை கழட்டி கொடுத்தனே, அதுக்கு தண்டனை இது வாட்டி. உன் மகன் பேச்சு கேட்டுட்டு அடிச்சு என் மண்டையை உடைச்சல. இப்ப என்ன அம்மா மக பாசம்? போய் அனுமதி.
ஏம்மா நடமா போலீஸ் ஸ்டேஷனுக்கு, எது வந்தாலும் அங்க போய் பேசிக்கிடுங்க. கேட்டி ஒழுங்கு மருது அம்மா மேல கொடுத்த கம்பளை இல்ல வாபஸ் வாங்கியா மாட்டியா?
முடியாது.
ஐயோ கடவுளே, நான் என்ன செய்வேன்? இந்த வக்கீல் நம்பர் வேற எங்க இருக்குன்னு தெரியலையே.
எனக்கு எனக்கு ஆச்சு? நம்ம வீட்டு வாசல்ல இருந்து ஏதோ வண்டி போற மாதிரி இருக்கு.
ராணி, அம்மாவை போலீஸ் புடிச்சிட்டு போயிட்டு பாத்துக்க.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா ராணி, ராதாவை மண்டியை அடிச்சு உடச்சுதா போலீஸ்ல கேஸ் கொடுத்து அம்மாவை மாட்டி விட்டுட்டா பாத்துக்க. போலீஸ் அம்மாவை கூட்டிட்டு போயிட்டு வக்கீலுக்கு தான் போன போட்டுட்டு கிடக்கே.
இந்த ராதா ஏன்டா இப்படி கலக்கால தெரியல? எப்படிப்பட்ட வேலையை பார்த்திருக்கா? அவளுக்கு அண்ணி அத்தை என்னெல்லாம் செஞ்சிருப்பாவோ? கொஞ்சமாவது ஒரு நன்றி உடைச்சு கிடக்கா பாரு உங்க தங்கச்சிக்கு.
ஐயோ ராணி, எது வந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம். முதல்ல அம்மாவை வெளியே கூட்டிட்டு வரணும். நான் போய் வக்கீல பார்த்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் என்ன ஏதுன்னு பார்த்து முடிச்சிட்டு வரேன். சரியா? நீ வீட்டுல இரு.